சில கோயில்களில் சமீப காலமாக இந்த அன்னாபிஷேகம்ங்கிறது ஒரு அலங்காரம் செய்யக்கூடிய ஒரு விஷயம் மாதிரி ஆகி போயிட்டதுனால மக்கள்லாம் நிறைய கூடி அதை தரிசனம் பண்ணி ஆனந்தம் அடையட்டும்னு சாயரட்சை காலத்துல அதை வச்சிருக்காங்க. அது அலங்காரம் கிடையாது, அது அபிஷேகம் தான்.
ம்
வடிக்கப்பட்ட அந்த அன்னத்தை கொண்டு போய் சுவாமியின் மேலே கீழே இருந்து மேலே இருந்து இப்படி சேர்த்துக்கிட்டே வருவாங்க. அது சேர்ந்து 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 சிவலிங்கத்தினுடைய மூன்று பாகங்களும் முழுக்க மறையும் அளவிற்கு அன்னத்தினாலே சுவாமியை சேர்த்து, அதன் பிறகு ஒரு ஒரு அபிஷேகமும் முடிஞ்ச உடனே செய்யக்கூடிய தூபதீப உபசாரங்கள் எல்லாம் செய்விக்கப்பட்டு அதன் பிறகு அது முழு முழுசா களையணும்.
ஆ
பழம் தேன் கலந்து செய்யக்கூடிய அந்த பழரசமும் சந்தனம் குழம்பு, இது ரெண்டு தான் சுவாமி திருமேனியிலேருந்து பெறப்படுற பிரசாதம். பாலபிஷேகம் எல்லாம் பண்றது முழுக்க நிர்மால்யமா போய் கலந்துடணும். அது அந்த கோமுகத்துல வரும்போதே போய் பாட்டில் பாட்டிலா பிடிச்சிக்கிட்டு போயிட்டு டீ போட்டு குடிக்கிறதெல்லாம் எப்படியுமே விதி கிடையாது.
இது இந்த ஐப்பசி மாதம் நம்ம பண்ணுறது வந்து I think அறுவடையோடு சேர்ந்து வர்றது அந்த மாதிரி ஏதாவது அதில்.
நியாயத்துக்கு அன்னம் வந்து உயிராகத்தான் நம்ம பாவிக்கிறோம். அன்னம்னு நிந்தியாத்துன்னு வேதம் சொல்றதுலேருந்து ஆரம்பிச்சு பல இடங்கள்ல உபனிஷத்துகள் அன்னத்தை எல்லாம் கொண்டாடி நானே இறைவனுக்கு போஜ்யமா இருக்கேன், அகமன்னம் அகமன்னம்லாம் சொல்றது. அன்னம்ங்கிற சப்தத்தை சாப்பாடுங்கிற மாதிரி நம்ம நேரடியாக அர்த்தம் பண்ணிக்கிட்டோம். வாஸ்தவத்துல மோட்சத்தை அன்னம்னு சொல்றாங்க.
ஓ,
இப்போ சோழ நாடு சோறுடைத்து அப்படின்னு ரொம்ப பிரபலமான ஒரு வாசகம். சாமான்யமா எடுத்துக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, காவேரி பாயரா முப்போகம் விளையுது, அதனால சோழ நாட்டுல யாரும் பசிச்சிருக்க போறது இல்லை, சோறு நிறைய கிடைக்கிறது.
இந்த அன்னாபிஷேகம் வந்து சதர்ன் சைடு தான் கொண்டாடுறோமா இல்லைனாக்கா நார்த்தன் சைட்லேயும் இதை இந்த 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 காலத்தில் பண்ணுறாங்களா?
அது ஆகம வழக்கங்கள் எங்கெங்க இருக்கோ அங்கெல்லாம் இது பின்பற்றப்படுகிறது. சிவாலய தரிசனம் வினை தீர்க்கும்னு நம்பப்படுது. அது இந்த நாள்ல அந்த நாள்லங்கிறதெல்லாம் தாண்டி சிவாலய தரிசனம் வினை தீர்க்கும். ஆலயந்தானும் அரணென கொள்ளுமேன்னு தான் சிவஞான போதத்துல முடிக்கிறார் பிரதமாச்சாரியர் மெய்கண்ட தேவ தேவர் அங்கதான் முடிக்கிறார்.
ஆ,
ஓ, சிவாலயமே சிவஸ்வரூபம் தான். இந்த மீனாட்சிசுந்தரம் பிள்ளை திருவாரூருக்கு போய் இறங்கிட்டு வண்டியை விட்டு இறங்கினாராம். குதிரை வண்டியிலேருந்து இறங்கி எங்கேயோ எதிர ஒரு சிவாலய கோபுரம் தெரிஞ்சது, கை கூப்பினாராம். சரி, அது சிஷ்டாச்சாரம், பெரியவர்கள் கடைபிடித்த ஆச்சாரம். ஒரு கோபுர தரிசனம் பண்ணா உடனே கை கூப்பி சிவசிவான்னு சொல்ல வேண்டியது ஆச்சாரம்.
thamizh alai aanmikam நேயர்களுக்கு வணக்கம். ஆண்டுதோறும் ஐப்பசி மாதத்தில் சிவாலயந்தோறும் அன்னாபிஷேகம் என்று ஒரு திருவிழா கொண்டாடப்படுகிறது. அந்த அன்னாபிஷேகத்தின் போது சிவலிங்க திருமேனியை அன்னத்தால் அபிஷேகித்து காய்கறிகளினால் அலங்கரித்து பக்தியோடு சிவாய நம சிவாய நம நம சிவாய என்று எல்லோரும் கொண்டாடுகிறார்கள். அந்த அன்னாபிஷேகத்தின் தாத்பரியம் என்ன? இதை பற்றி நம்மிடையே பகிர்ந்து கொள்வதற்கு தருமையாதீன புலவர் முனைவர் திரு மதுசூதனன் கலைச்செல்வன் அவர்கள் நம்மோடு இன்று இணைந்துள்ளார்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தலைப்பில் சொன்ன மாதிரி அன்னாபிஷேகம் அப்படிங்கிறது எல்லா சிவாலயத்திலையும் கொண்டாடுறாங்க. இதோட பக்தி நோக்கம் என்னவா இருக்க முடியும், இதோட தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம்.
கோயில் கிரியைகளை பொறுத்த வரைக்கும் ஆகமங்கள் எதை வலியுறுத்தி சொல்லியிருக்கோ அதை அப்படியே கடைபிடிக்கிறோம். அந்த அளவில் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி திதியில, சித்திரை மாதத்திலேருந்து தொடங்கி ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி திதியில நித்தியமும் செய்யக்கூடிய அபிஷேக திரவியங்களோடு சேர்த்து ஒரு குறிப்பிட்ட திரவியத்தை அந்தந்த மாதத்திற்குன்னு ஒரு திரவியத்தை கண்டடைந்து அதை விசேஷமாக பூஜித்து சுவாமிக்கு அதை கொண்டு அபிஷேகம் செய்யணும்னு ஒரு விதி பகரப்பட்டிருக்கு.
ஐப்பசிக்கு மட்டும் இல்லைன்றீங்க இது.
இல்லை, சித்திரையிலேருந்து ஆரம்பிச்சிருது. சித்ரா பௌர்ணமியிலேருந்து ஆரம்பித்து அந்த சீதோஷ்ண நிலைக்கு ஏற்றாற் போலே வேற சில காரணங்களையும் கருத்திலே கொண்டு அந்தந்த மாத பௌர்ணமியில, அது பெரும்பாலும் நம்ம முன்னாடி ஒரு நேர்காணலில் பார்த்த மாதிரியே அந்த மாதத்தினுடைய தொடக்கத்தை பௌர்ணமி வைத்து பண்ணதுனாலேயா இருக்கலாம். மாதத்தினுடைய முதல் நாள் அந்த ஒரு குறிப்பிட்ட அபிஷேக பொருளை வைத்து அதிகப்படியாக சுவாமிக்கு அதை விசேஷமாக வைத்து செய்யக்கூடிய ஒரு வழக்கம் வந்து ஆகமங்களால் சொல்லப்படுகிறது. அதிலே சித்திரை மாதத்தில் தவனப்பூ, இந்த மறுக்கொழுந்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த தவன பூக்களாலேயே அபிஷேகம் பண்ணணும். வைகாசி மாசத்திலே சந்தன குழம்பினாலே அபிஷேகம் செய்வது. ஆணி மாசம் மாப்பலா வாழைன்னு சொல்லக்கூடிய முப்பழங்களை கலந்து அபிஷேகம் செய்வது. அந்த மாதிரி ஒவ்வொரு மாதத்திற்கும் சொல்லி வந்திருக்கு. பசு நெய், பசும்பால். கார்த்திகை மாதத்துல தீப ஒளியிலேயே சுவாமிக்கு அபிஷேகம் மாதிரி சுவாமியை சுத்தி அந்த தீபங்களால் அலங்காரம் செய்வது. மார்கழி மாதத்திலே நெய்யால் அபிஷேகம். ஆஹ் கம்பளியை நெய்யில் தோய்த்து மாசி மாத பௌர்ணமியிலே கிருத்தப்பட்டம்னு சொல்லுவாங்க, நெய்யில் தோய்த்த கம்பளி அதை சுவாமி மேலே சாத்தி அதுல இருந்து அந்த நெய் இறங்கி சுவாமி திருமேனியிலே பதியும்படியாக. பங்குனியில பசுந்தயிர். இப்படி ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு பௌர்ணமி அன்றைக்கு ஒரு குறிப்பிட்ட பொருளாலே அபிஷேகம் செய்வது வழக்கமாக சொல்லப்பட்டிருக்கு. இது பல சிவாலயங்கள்லேயும் பெரும்பாலும் மத்தியான கால அபிஷேகத்துல, நித்திய அபிஷேக காலத்துல அதை அதிகப்படியாக அந்த திரவியத்தை சேர்த்து அதற்கான வழிபாடுகள் செய்து செஞ்சுடுவாங்க. அன்னாபிஷேகம் கொஞ்சம் விசேஷமா நமக்கு தெரியறதுனால அதை பெருசாக நாம் எடுத்து பார்க்கிறோம். அது பெரும்பான்மை ஆலயங்கள்ல ஐப்பசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி அது அஸ்வதி நட்சத்திரத்தோடு சேர்த்து தான் வரும். சில நேரங்கள்ல அஸ்வதி நட்சத்திரம் ஒரு நாள் முன்ன பின்ன போகும்போது பெரும்பான்மை கோயில்கள் அஸ்வதி நட்சத்திரத்தை எடுத்துப்பாங்க, சில கோயில்கள் பௌர்ணமி திதியை எடுத்துப்பாங்க. எப்படி பார்த்தாலும் அந்த பௌர்ணமி அஸ்வதி நட்சத்திர சேர்த்தியில இதை பற்றிய சிறப்பு சொல்லப்படுகிறது. அந்த நாள்ல அதுவும் காலமும் கூட சில கோயில்கள்ல மத்தியான அபிஷேக காலத்திலேயே அதை சேர்த்து முடிச்சுடுவாங்க. சில கோயில்கள்ல சமீப காலமாக இந்த அன்னாபிஷேகம்ங்கிறது ஒரு அலங்காரம் செய்யக்கூடிய ஒரு விஷயம் மாதிரி ஆகி போயிட்டதுனால மக்கள்லாம் நிறைய கூடி அதை தரிசனம் பண்ணி ஆனந்தம் அடையட்டும்னு சாயரட்சை காலத்துல அதை வச்சிருக்காங்க. அது அலங்காரம் கிடையாது, அது அபிஷேகம் தான்.
ம்
வடிக்கப்பட்ட அந்த அன்னத்தை கொண்டு போய் சுவாமியின் மேலே கீழே இருந்து மேலே இருந்து இப்படி சேர்த்துக்கிட்டே வருவாங்க. அது சேர்ந்து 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 சிவலிங்கத்தினுடைய மூன்று பாகங்களும் முழுக்க மறையும் அளவிற்கு அன்னத்தினாலே சுவாமியை சேர்த்து, அதன் பிறகு ஒரு ஒரு அபிஷேகம் முடிஞ்ச உடனே செய்யக்கூடிய தூபதீப உபசாரங்கள் எல்லாம் செய்விக்கப்பட்டு அதன் பிறகு அது முடி முழுசா களையணும்.
களைஞ்சி சுத்தாபிஷேகம் செய்து முழுக்க அதுக்கு இத்தனை பங்கு தண்ணியினாலே சுத்த ஜலத்தினாலே அபிஷேகம் பண்ணணும்னு விதி சொல்லியிருக்கு. அதன் அதை கொண்டு சுவாமியினுடைய லிங்க திருமேனியை சுத்தி செய்து அபிஷேகம் முடித்து செய்யக்கூடிய கிரியைகள் எல்லாம் ஆகி சுவாமிக்கு எப்போதும் செய்வது போலே வஸ்திரம், சந்தனம், மலர் மாலைகள், ஆபரணங்களால் எல்லாம் அலங்காரம் செய்து முடித்து மக்கள் தரிசனம் பண்ணி பிரசாதம் பெறுவது தான் அந்த இதன் சொல்லப்பட்டிருக்க கிரியை. இதுல ஒரு அந்த அன்னத்தை நிறைய சேர்த்து அது ஒரு கலை உணர்ச்சி மாதிரி ஆயிட்டதுனால நீங்க நடுவில் சொன்ன மாதிரி அந்த அப்பம் வடை காய்கறிகள்லாம் சேர்த்து பண்றது சமீப காலங்கள்ல அது ஒரு ஒரு பிரசித்தியாகி அதுல சுவாமியினுடைய முகத்தை வரைஞ்சி காட்டுறது அதெல்லாம் போய் இன்னைக்கு அது ரொம்ப பிரம்மாண்டமான விஷயமாகி மாறி போயிடுது.
இதெல்லாம் ஆகமத்தில் சொல்லலைல்ல, இது மாதிரி
நேரடியா இந்த மாதிரி முதல்ல லிங்க வடிவமாக சுவாமி இருக்கும்போது அதுல முகங்கள் எல்லாம் எழுதுறது வழக்கமா இருக்கா படி தெரியல.
வழக்கமாக கிடையாது.
பெரியவர்களும் அந்த மாதிரி சொல்லி கேட்டதில்லை. அது கூடாதுன்னு இன்னைக்கும் சொல்ற நிறைய வாஸ்து சிவாச்சாரியர்கள் இருக்காங்க. முகலிங்கமாக சுவாமி இருந்தாருன்னா அந்த லிங்க பானத்திலேயே முகம் இருக்கும். அப் திருவக்கரை கோயிலில் சந்திரமௌலீஸ்வரர் அந்த மாதிரி ஒரு ஒரு சுவாமி இருக்கார்.
திருவக்கரை சந்திரமௌலி
ஆஹ் நிறைய கோயில்கள் உண்டு திருவண்ணாமலையில. பல கோயில்கள்ல இந்த முகலிங்கங்களாக சுவாமி ஏதான ஒரு சன்னதியில் இருக்காருன்னா அவர் அப்படியே பாவிக்கிறது அது ஆகும்.
முகலிங்கம்
ஆனா லிங்கமூர்த்தமாக இருக்கக்கூடிய சுவாமி திருமுக திருமேனியில இல்லாத முகம், கண், காது இதெல்லாம் வைத்து அதுக்கு என்ன பொருள் உபயோகப்படுத்துறோங்கிறதெல்லாம் விசாரம் பண்ண வேண்டியதாயிடுது. அது மாதிரி ஆகும்போது அது கொஞ்சம் சங்கடமாக தான் ஆகுது. ஆனா மக்கள் விரும்புறாங்கன்னு அது அது கூடாதுதான். நியாயத்துக்கு மக்கள் விருப்பப்படுறாங்கன்றதுக்காக.
ஆகமத்துக்கு எதிரானது தான் அது.
ஆமா, மக்கள் எதை வேணாலும் விரும்பலாம். அதுக்காகலாம் ஒவ்வொன்றுத்துக்கும் நம்ம கோயில் வழக்கங்களை மாற்றிட்டு போகக்கூடாது. முதல்ல இறைவன் விதித்த விதிங்கிறதுக்கு தான் முதன்மை கொடுக்கணும். அவர் விதிச்சிருக்காருன்னு நம்புறவங்க தான் அந்த கோயிலுக்கே வரும். அதுலயே நம்பிக்கை இல்லாதவங்க கோயிலுக்கு வரப்போறது இல்லை. அதை நம்பித்தான் கோயிலுக்கு வராங்க, அவருடைய அருளை வேண்டித்தான் வராங்கன்னா அவர் சொன்னதை கேட்டால் அது கிடைக்கும். அப்படித்தான் இதை பிரபல்யப்படுத்தணும். அதனால அந்தபடிக்கு ஆஹ் சுவாமிக்கு அன்னைக்கு செய்ய வேண்டிய அந்த கிரியைகள் எல்லாம் அதை முடிச்சு செஞ்சுட்டு கடைசியா அதை களைஞ்சு, அதை விட அது சொல்லியிருக்கிற விதி நியாயத்துக்கு இந்த அன்னாபிஷேகத்துக்கு பயன்படுத்தப்பட்ட சாதம் முழுக்க கூடைகள்ல பெறப்பட்டு ஏதான ஒரு நீர்நிலையில போய் அப்படியே கரைச்சிடணும்.
பிரசாதமாக கொடுக்கறது
சிவபெருமான் திருமேனியில பட்ட நிர்மால்யம் எது ஒண்ணுமே ஸ்வீகரிக்கிறதுக்கான யோக்கியத்தை நமக்கு இல்லைங்கிற அளவுல அதை வைக்கிறோம். விதியும் சந்தன குழம்பு, பழரசம் அது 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 அந்த அளவுல தான் எடுத்துப்பாங்க. சுவாமி திருமேனியில பட்டு வந்ததுல இது மட்டும்தான்.
பஞ்சாமிர்தம்,
அதான் பழத்தால் ஆனது, பழம் தேன் கலந்து செய்யக்கூடிய அந்த பழரசமும் சந்தன குழம்பு, இது ரெண்டு தான் சுவாமி திருமேனியிலேருந்து பெறப்படுற பிரசாதம்.
ஆ பால்.
பாலபிஷேகம் எல்லாம் பண்றது முழுக்க நிர்மால்யமா போய் கலந்துடணும். அது அந்த கோமுகத்துல வரும்போதே போய் பாட்டில் பாட்டிலா பிடிச்சிக்கிட்டு போயிட்டு டீ போட்டு குடிக்கிறதெல்லாம் எப்படியுமே விதி கிடையாது. சிவநிர்மால்யம் ரொம்ப ரொம்ப வசதியானது. அதான் இன்னும் சொல்லணும்னா சைவர்கள் வாஸ்தவத்துல சிவபூஜை பண்ணா கூட சுவாமிக்கு சாத்தின மாலை, சந்தனம், அவருக்கு நைவேத்தியம் பண்ண பிரசாதம் அத்தனையும் சண்டேச நாயனாருக்கு அவர் ஆவாகனம் பண்ணி அவருக்கு அதை கொடுத்து ஒரு சிவனடியாருடைய பிரசாதமா எடுத்துப்போம். நேரடியா சிவப்பிரசாதமாக ஸ்வீகரிக்கிறதுக்கு யோக்கியதையே யாருக்கும் இல்லை. அது ரொம்ப விசேஷமானது. அத்தனை தூரத்திற்கு சிவபக்தி பண்ணி சிவப்பிரசாதத்தை நேரடியா வாங்குற அளவுக்கு நம்ம ஆகணும்னா ஒரு சண்டேச நாயனாரா ஆகணும்.
அவருக்கு தான் சுவாமி இதை ஏற்படுத்தி வச்சிருக்கார். அதனால தான் பெரிய புராணத்தை சேக்கிழார் சொல்லும்போது அந்த கொன்றை மாலையை சாத்தி விடுறார். சண்டேச நாயனா சண்டேசமாம் பதமும் தந்தோம்னு சொல்லும்போது கொன்றை மாலையை சாத்தி விட்டு நாம் உண்டது உடுப்பது அந்த கலனோட உனக்குத்தான்னு சொல்லி சுவாமி நியமிக்கிறார். அந்த அளவுக்கு திருடச்சித்தத்தோட வேற எண்ணமே இல்லாம சிவபக்தி பண்றவங்களுக்கு சிவப்பிரசாதத்தை நேரடியா பெறக்கூடிய யோக்கியத்தை உண்டு. அது இல்லாத போது அடியார்கள் யாருக்கான கொடுத்து, குறிப்பா சண்டேச நாயனார் சுவாமியே சிலரை நிர்மால்ய மூர்த்தமா வச்சிருக்காருன்னு சொல்றோம், நந்திகேஸ்வரர் அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிர்மால்ய ஸ்தானத்துல இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு அதை கொடுத்து அவர்கள்கிட்டேருந்து அவர்களுடைய பிரசாதமா நாம பெற்றுக்கொள்கிறது தான் பாவனை. சிவ நிர்மால்யத்தை அதனால சாப்பிட்றது இந்த ரெண்டு தத்துவத்தை ஸ்வீகரிக்கிற வழக்கம் கிடையாது. அப்போ இன்னைக்கும் விதிப்படி செய்யக்கூடிய ஆலயங்கள்லையும் மடங்கள்லையும் சரி, ஏன்னா திருமடங்கள்லையும் அன்னாபிஷேகம் எல்லாம் உண்டு. பண்ணி முடிச்சு பட்சணங்கள் சா அந்த சுவாமிக்கு சாத்தின அந்த அன்னம் அதை முழுக்க நிர்மால்யமா களைஞ்சி எடுத்து கொண்டு போய் சிவநிர்மால்யத்துக்கு வாத்தியம் எல்லாம் சொல்லியிருக்கு. வாத்தியம் கொடையோடு அதை கொண்டு போய் ஏதான ஒரு நீர்நிலையில கால்படாத அதை சேர்த்துட்டு விட்டுட்டு வந்துடுறது. அந்த சுவாமி திருமேனியில பட்டு வந்த அந்த அன்னம் புஜிக்கிறதுக்கானதே கிடையாது. அது என்னமோ அன்னைக்கு அன்னாபிஷேகம்னு பண்ணிட்டா எல்லாமே அன்னைக்கு அன்னமே தீமா இருக்கணும்னு சொல்லி எல்லாத்தையும் பிரசாதமாக்குறது, விநியோகம் பண்றது, கோயில் வாசல்ல இந்த வண்டியில சமைச்சு கொண்டு வந்து எல்லாத்தையும் விநியோகம் பண்றது, அதெல்லாம் அது அதெல்லாம் கூடாத விஷயங்கள் தான்.
கொடுக்குறது.
முதல்ல சுவாமி அவர் திருக்கண்ணால பார்த்தது தான் பிரசாதம். கோயில் வாசல்ல வச்சு விற்கிறதெல்லாம் பிரசாதம் கிடையாது. கோயில் வாசல்ல கொடுக்கப்படுறதெல்லாம் பிரசாதம் கிடையாது. சுவாமி திருக்கண்ணால அதை பார்த்து கடாட்சிச்சிருக்கணும். அவர் திருக்கண் பார்வை அதுல பட்டதுக்கு அப்புறமா தான் அது பிரசாதமாகுது. அது தவிர்த்து நீங்க பெரிய பெரிய அண்டால கொண்டு போய் வச்சுக்கிட்டு எது கொடுத்தாலும் அது ஏதோ அன்னதானங்கிற அளவில் எடுத்துக்கலாம். பசித்தவர்களுக்கு அன்னம் கொடுக்கக்கூடிய அது தர்மம் தான். அதுவும் ஒரு உயர்ந்த தர்மமா சொல்லியிருக்கு. அது ரொம்ப விசேஷமான தர்மமா சொல்லியிருக்கு. அதை பத்தி குறவில்லை. ஆனா அதை பிரசாதமா அதை பாவிக்கிறது இல்லை. ஆனா நிச்சயமா நிர்மால்யமாக சேகரிக்கப்பட்ட அன்னத்தை கொண்டு போய் நீர்நிலைகளை தான் கரைக்கணும். அது நாம புஜிக்கிறதுக்கு கிடையாது.
இது இந்த ஐப்பசி மாதம் நம்ம பண்ணுறது வந்து I think அறுவடையோடு சேர்ந்து வர்றது அந்த மாதிரி ஏதாவது அதில்.
நியாயத்துக்கு அன்னம் வந்து உயிராகத்தான் நாம பாவிக்கிறோம். அன்னம்னு நிந்தியாத்துன்னு வேதம் சொல்றதுலேருந்து ஆரம்பிச்சு பல இடங்கள்ல உபனிஷத்துகள் அன்னத்தை எல்லாம் கொண்டாடி நானே இறைவனுக்கு போஜ்யமா இருக்கேன், அகமன்னம் அகமன்னம்லாம் சொல்றது. அன்னம்ங்கிற சப்தத்தை சாப்பாடுங்கிற மாதிரி நம்ம நேரடியாக அர்த்தம் பண்ணிக்கிட்டோம். வாஸ்தவத்துல மோட்சத்தை அன்னம்னு சொல்றாங்க.
ஓ,
இப்போ சோழ நாடு சோறுடைத்து அப்படின்னு ரொம்ப பிரபலமான ஒரு வாசகம். சாமான்யமா எடுத்துக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, காவேரி பாயரா முப்போகம் விளையுது, அதனால சோழ நாட்டுல யாரும் பசிச்சிருக்க போறது இல்லை, சோறு நிறைய கிடைக்கிறது. தமிழர்கள் சிறப்பு பாண்டிய நாட்டுல சோத்துக்கு குறைச்சலாக இருந்தது, சேர நாட்டுல குறைச்சலாக இருந்தது. அது நேரடியா நெல் விளையுது கரும்பு விளையுதுங்கிறதுல அளவுல அதை பார்க்கறதுக்கு இல்லை, அந்த அர்த்தத்துல கொள்ளவே முடியாது.
அந்த அர்த்தத்தில் இல்லை,
ஏன்னா சங்கப்ப சங்கப்புலவர் கூட ஒருத்தர் வந்து பாண்டிய மன்னனுடைய பெருமையை சொல்லும் போது சோழனை கிண்டல் பண்ணிட்டு போயிடுறாரு. நெல்லும் நீரும் யாவர்க்குடையவாம்ட்டார். எந்த ஊர்ல கிடைக்கல, வாஸ்தவத்துல முத்தும் சந்தனமும் தான் கிடைக்காது, அது இருக்கிற பாண்டிய தேசம் பெருசுன்னு பாடுறாரு. இப்போ நெல்லு நீருக்கெல்லாம் ஒன்றும் தனி விசேஷம் இல்லை, அது எல்லா இடத்துலையும் இருந்தது. இறைவன் அருளால அது எல்லா காலத்துலையும் எல்லாரும் கிடைச்சிக்கிட்டு தான் இருந்தது. சோறுன்னு அங்க சொல்லப்படுறது சோழ நாடு போலே. நீங்க நீங்க அகஸ்மாத்தா ஒரு வீட்டு மொட்டை மாடியில ஏறி பாத்தீங்கன்னா எங்கேயான ஒரு மூணு கோபுரமான கண்ணுக்கு பட்டுடும்.
கண்ணில் போடும்
எந்த கிராமத்துக்கு போய் நின்னீங்கனாலும் ஒரு ஒரு நாலு கோவில் இருக்கும், அதுக்கு குறைச்சலே கிடையாது.
ஒரு கோயில் இருக்கு.
நடந்தா தடுக்கி விழுந்தா ஒரு கோயில் அப்படின்னு இருக்கிற பட்சத்துல நீங்க நேரடியா போய் எல்லாம் தரிசனம் பண்ணீங்க கொண்டு அதெல்லாம் தாண்டி அந்த சன்னிவேசத்தை பார்த்துக்கிட்டே இருக்கும் போதே அது மனசை பக்குவப்படுத்தும். அதனால சோழ நாட்டுல வாசம் பண்ணினா இந்த இந்த ஆலய சம்பந்தத்தாலேயே மோட்சம்னு எடுத்துக்கிறோம்.
அந்த சோறு வந்து மோட்சம்தான்.
அந்த சோறு மோட்சம்தான், அந்த சோறு மோட்சம்தான். சுத்தி சுத்தி பார்த்தா எல்லா பக்கமும் கோவிலா இருக்கும்போது மனசு பக்குவப்படுது. நீங்க ஒரு கணக்குக்கு எடுத்து பாருங்களேன், பாண்டிய நாட்டிலேயோ சேர நாட்டிலேயோ இல்லை மற்ற பகுதிகளிலோ இருக்கிறத விட நிச்சயமா இங்கே தான் இருநூத்தி எழுபத்தாறு பாடல் பெற்ற ஸ்தலங்கள்னு சொல்றோம். கிட்டத்தட்ட இருநூறு கோயில்கள் சோழ நாட்டு தலங்கள், காவேரிக்கு வடகரை தென்கரையுமா தான் இருக்கு.
சோழ நாடு வடகரை தென்கரை.
அதனால இது வந்து மோட்சத்துக்கான இடமாக வசதி சொல்றது தான் தவிர்த்து இது சோறுங்கிற அளவுல அது சாப்பாட்டுக்கு முடிச்சுடுறது இல்லை.
நீங்கள் இப்போ சோழர்கள்னு சொன்னதுனால இந்த இந்த கேள்வி அப்படியே கண்டினியூ பண்ணலாம்னு நினைக்கிறேன். சோழர்கள் காலத்தில் இந்த அன்னாபிஷேகம் வந்து நிச்சயமாக ரொம்ப ஃபேமஸாக இருந்திருக்கணும். ஏன்னா பிரகதீஸ்வரர், கங்கை கொண்ட சோழபுரம் ரெண்டுமே வந்து இப்போ முதற்கொண்டு ரொம்ப
பிரபலமா நடக்குது அன்னாபிஷேகம், விசேஷமா நடக்குது.
பிரபலமாக நடக்கிறது நடக்குது. அதை பற்றி ஏதாவது
சோழர் காலத்திய கோவில்கள் கல்வெட்டுகள்ல அன்னத்தை பத்தி நிறைய விசாரம் உண்டு. நெல் அதுதான் அடிப்படையே. நெல்லு தான் காசு, நெல்லு தான் தங்கம். அதனால எது ஒண்ணு நடந்தாலும் ஒரு நிறுவனமா நடக்குதுன்னா நெல்லை கொண்டு தான் அங்க எல்லாமே நடந்திருக்கு. அதனால அதிகப்படியான கல்வெட்டுக்கள், இத்தனை நாழி நெல், அதுக்கு இத்தனை நாழி நெல், இதை பத்தின குறிப்புகள்லாம் உண்டு. என் தெரிஞ்ச அளவுல அதுல பெரும்பான்மை சுவாமிக்கு நைவேத்தியத்தை பத்தி சொல்லியிருக்கு. ஆனா அன்னம் அபிஷேகத்துக்குன்னு தனியா அன்னத்தை நிவேத நிபந்தமா கொடுத்ததை பத்தி எனக்கு தெரிந்து அவ்வளவு எனக்கு தெரியல. அந்த இடத்துல எனக்கு என்னால் உதாரணம் சொல்லி சொல்ல முடியல. ஆனா சுவாமிக்கு அன்னத்தை கொண்டு அபிஷேகம் பண்றதுங்கிறது ஆகமங்கள்ல சொல்லியிருக்கிறதுனால அது காலந்தோறும் இருந்து வந்திருக்கணுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை.
அது ஐப்பசியில தான் பண்ணணுமா, எல்லா மாதமுமே பண்ணலாமா? எல்லா
நித்தியமே அன்னத்தினால சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணலாம். சுவாமிக்கான அபிஷேக திரவியங்கள்ல அன்னம் சொல்லியிருக்கு, அதுல ஒன்றும் குறைச்சலே இல்லை.
அபிஷேகம் பண்ணலாம்.
ஐப்பசி பௌர்ணமி விசேஷமா அதை பண்ண சொல்லி சொல்றாங்க.
அந்தந்த மாதத்துக்கு உரிய திரவியமாக நம்ம வந்து ஐப்பசியில்
ஐப்பசியில அதை அதை எடுத்துக்கிறோம். நான் என்னுடைய ஒரு ஒரு யூகம் இதுல இந்த புரட்டாசி ஐப்பசி சரத் மாசம், சரத்காலம் இருக்கு இல்லையா, மழைக்காலம் தான் நாம நீத்தார் வழிபாட்டுக்குன்னு வச்சிருக்கோம்.
மழைக்காலம். ஆமாம், மாலையெல்லாம்.
மகாலயம் எல்லாம் புரட்டாசி வச்சு தான் வருது, மழைக்காலம் தான் நீத்தார் வழிபாட்டுக்குன்னே வச்சிருக்கோம். அப்படி நினைச்சிட்டு இருக்கிற காரணம் அதுக்கு மழைத்துளி ஒவ்வொன்றுமே ஒரு ஒரு உயிர் அதோட கலந்து வருதுன்னு சாஸ்திர பிரமாணம் இருக்கு.
ம்
ஒரு ஒரு எந்த சரீரத்துல கொள்ள வேண்டி இருக்கோ அதுக்கான கா அதுக்கு அதுக்கான காலத்துல காத்துக்கிட்டு மேகக்கூட்டங்களை தங்களுக்கு பீடமாக கொண்டு இந்த ஜீவன்கள் இருக்குமா.
ம்
மழையாக அந்த மேகம் பொழியும் போது ஒரு துளி மழையில ஒரு உயிர் கலந்து கீழே விழுதுன்னு எடுத்துக்கிறோம். அதனாலதான் மழை நீரை நேரடியா நாம தாங்கக்கூடாது, அது தோஷம்னு சொல்றது. நேரா மழையில நனைஞ்சோம்னா திருப்பி வீட்டுக்கு வந்து அத்தனை கொட்டுற மழையா இருந்தாலும் திருப்பி ஒரு வாட்டி குளிக்க சொல்லுவாங்க. மழை நீர்ல நனைஞ்சிட்டு அப்படியே இருக்கக்கூடாது, அது முழுக்க உயிர்த்தன்மைங்கிறோம். ஸோ மேலே பட்டதெல்லாம் உயிர்னு எடுத்துக்கிறோம் நம்ம. சுவாமி அதனால தான் மழை இருந்ததுன்னா புறப்பாட இல்லைன்னு சொல்லிடுவாங்க. அப்போ ஒருவேளை வந்துகிட்டே இருக்கும்போது திடீர்னு மழை எல்லாம் வந்த காலத்துல ரொம்ப சமர்த்தமா ஒரு ஒரு அர்ச்சகர் ஏதோ ஒரு வஸ்திரத்தை எடுத்து எண்ணெய் இந்த தீவட்டிக்கு வச்சிருந்த எண்ணெயில முழுக்க நனைச்சு சுவாமி மேல முழுக்க போத்தி அவர் மேல ஒரு சொட்டு எண்ணெய் படா மழை தண்ணி படாம பார்த்து கூட்டின்னு வந்தார்.
ஓ, என்ன என்ன போட்டதுனால
மழை எண்ணெயில இறங்கி போகாது தண்ணிங்கிறதா, மழை தண்ணி படக்கூடாதுங்கிறது விதி.
சுவாமி பேர்ல ஒரே ஒரு தொட்டு, அதுக்கு பரிகாரம் எல்லாம் சொல்லியிருக்கு. சுவாமி திருமேனியில மழை ஜலம் பட்டுடுச்சுன்னா பரிகாரம் சொல்லியிருக்கு. அதனால மழை ஜலத்தை நாம உபயோகப்படுத்தினா கூட அது பூமிக்கு போய் அங்க கொஞ்ச காலம் தங்கி அதுக்கப்புறமா தான் அதை நம்ம எடுத்துக்கிறோம். நேரடியா மழை தண்ணியை சேகரிக்கவே மாட்டாங்க, பாத்திரத்துல அப்படி சேகரிக்கவும் கூடாதுன்னு சொல்லியிருக்கு.
சுவீகரிக்கவே கூடாது.
அந்த அந்த மழை நீர் என்ன ஆகுமா, அது விதி இருக்கிற பட்சத்துல அந்த உயிருக்கு அது ஒரு விவசாயம் பண்ற பூமியில போய் விழுமா. அங்க விதி இருக்கிற பட்சத்துல அப்படியே சூரிய வெப்பத்துல மறுபடியும் காஞ்சி போகாமல் ஒரு நெல்லினுடைய வேர்ல போய் பத்து அது வழியா அது உறிஞ்சப்பட்டு ஒரு நெல்மணியில போய் அது கலந்து அந்த நெல்மணியில அது உயிராகி இருக்கும். அதுக்கப்புறம் அறுவடை ஆகிற காலம் யாரும் பறவைகள் கொத்தி தின்னாமல் காத்துல அடிச்சுக்கிட்டு போகாம அடிச்சு அந்த நெல் உதுத்து அது மூட்டையா கட்டும்போது சிதறி போகாமல் இப்படியெல்லாம் பாதுகாக்கப்பட்டு அது ஒரு வீட்டுக்கு போய் அந்த வீட்டு பெண் அதை உரலிலே குத்தி நெல்லை இடிச்சு அரிசியாக்கும் போது செதறி உடஞ்சி போகாமல் முனை குன்றாத அரிசியாகவே அது தங்கி இருந்து அதுவும் அகப்பையில இட்டு அது சோறு பொங்கி அது வீட்டுக்கு உடையவனுடைய இலைக்கு அது வந்து விழும்போது அங்கேயும் சிதறி போகாமல் அவன் புஜிக்கும் போது கையில ஒட்டிக்கிட்டு இருந்து கை கழுவப்படாமல் அவன் வாய்க்குள்ள போறதுக்கு வா வாய்ப்பு இருந்து அது அவனுடைய உடம்புல போய் சக்தியாக தங்கி இருந்து அது ஒரு ஸ்திரீயினுடைய யோனியிலே போய் இவ்வளோ தூரத்துக்கு பண்ணி ஒரு உயிர் ஜனிக்கும். அரிது அரிது மானிடாய் பிறத்தல் அரிதுன்னு அவ்வை பாட்டி சொன்னது இந்த இப்படி காத்து காத்திருந்து ஒரு பிறவி கிடைக்குமான்றதுதான் அரிய தன்மையே பிறவிக்குன்னு பார்க்கிறோம். அதனால ஒரு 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 அன்னம்ங்கிறது அங்க ஒரு உயிராவே பார்க்கிறோம். சிவ அதனாலதான் சிவபூஜையில ஒரு அங்கம் சாப்பிடுறது. சிவபூஜை முடிச்சுட்டு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ண பிரசாதத்தெல்லாம் எடுத்துன்னு வந்து வச்சு சாப்பிடுறதுல விதி சொல்லியிருக்கு. அப்ப சாப்பிடும்போது இலையில வலது பக்கத்துல ஒரு மூலையில அந்த பரிமாறப்பட்ட அன்னத்துல ஒரு ஒரு கொஞ்சம் கறி கொஞ்சம் பருப்பை சேர்த்து நெய்யோட சேர்த்து பிசைஞ்சு அதுல ஒரு சிவலிங்கம் பிடிச்சு வைப்போம்.
பிடிச்சிருந்தோம் பிடிச்சிருந்தோம்.
அவருக்கு அர்க்கியம் கொடுத்து இலையோட அது வெளியில போகும். அது பூமிக்கு அடியில இருக்கக்கூடிய அதுல நாகதேவதைகளுக்கெல்லாம் மந்திரத்தை சொல்லி அர்க்கியம் கொடுப்போம். பூமிக்கு அடியில இருக்கக்கூடிய மற்றைய பூச்சி வகைகள்லாம் இந்த தேளு பாம்பு மாதிரி இருக்கிறதுகளுக்கெல்லாமும் இது சக்தா போய் சேரணும்னு சொல்லி அதுகளுக்குன்னு கொண்டு போய் அதை கொடுக்குறோம். இலையில பரிமாறப்படுற அன்னத்தை அன்னத்தை அன்னக்குத்தியில எடுத்து இப்படி விட்டாங்கன்னா இலையில இப்படி சேர்ந்துருக்கு இல்லையா, அதை ஒரு சகசர லிங்கமா பாக்குறோம். ஒவ்வொரு அரிசியும் ஒரு லிங்க வடிவம், ஒரு லிங்கம் மாதிரி தான் இருக்கு.
ம்
அது அரிசி பொங்கி வந்ததுன்னா அது ஒரு சிவலிங்கமாவே பார்க்கிறோம். அப்போ ஹவிஸா உள்ள ஜடராக்னிக்கு போய் சேர்றது அந்த தத்துவமே தான். அதுதான் ஜீவனுக்கு ஆதாரம்ங்கிறத இதன் மூலமா புரிஞ்சுக்கிறோம். உடம்புக்கு அன்னம் ஆதாரம், உயிருக்கு சுவாமி ஆதாரமா இருக்கார். உடம்பு உயிரை தாங்கி பிடிச்சுக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த உடம்புக்கான ஃபியூவல் எதுன்னா அதுவும் சுவாமி தான். அதனால தான் சாப்பிட்றத ஒரு ஒரு கிரியையா வச்சிருந்தோம். அதுவும் ஏனோ தானோ நின்றுட்டு சாப்பிடக்கூடாது, பேசிக்கிட்டு சாப்பிடக்கூடாது, அக்கம் பக்கம் பார்த்துக்கிட்டு சாப்பிடக்கூடாது, பத்து பேர் பார்க்க சாப்பிடக்கூடாது. சாப்பாட்டுக்கு அவ்வளோ விதிகளை சொல்லி நித்திய அனுஷ்டானத்துல முக்கியமான இடத்துல சாப்பிட்றது, குளிக்கிறது எப்படியோ பூஜை பண்றது எப்படியோ சாப்பிட்றதும் அதே மாதிரி ஒரு விதியா வச்சிருந்து அதுல முடிஞ்சவங்களுக்கெல்லாம் கொடுத்து வாயில்லாத ஜீவனுக்குன்னு ஒரு பங்கை வச்சு யாரானா ஒரு அதிதி வந்துட்டாங்கன்னா உடனே அவங்கள கவனிச்சு, ஏன்னா அங்க இருக்கக்கூடிய தெய்வத்துக்கு பட்னி போட்டோன்னு இருக்கக்கூடாது, அவங்கள கவனிச்சுன்னு சாப்பாட்டை இவ்வளவு முக்கியமா வச்சு அதை கலாச்சாரத்துல ஒரு அங்கமாக்கி பெரிய விஷயமா இதை பாவிச்சிருக்கோம். அப்போ ஒவ்வொரு அரிசியும் ஒரு ஒரு உயிர் தத்துவமாவே பார்க்கப்படுது. அதை சுவாமியனோட போய் சம்பந்தப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா அன்னாபிஷேக காலத்தை இந்த ஐப்பசியில மழை காலத்துல வச்சிருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். அதுவும் போய் சுவாமி பேர்ல சேரக்கூடியதை காட்டித்தரார்.
சாப்பிட்றது வந்து எவ்வளவு இம்பார்ட்டன்ட், அதை சாப்பிட்றதே எவ்வளவு லட்சணமாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப அருமையான விளக்கம் அது. இப்போ யாரும் டிவி பார்க்காம சாப்பிட்றது இல்லை. இந்த அன்னாபிஷேகம் வந்து சதர்ன் சைடு தான் கொண்டாடுறோமா, இல்லைனாக்கா நார்த்தன் சைட்லேயும் இதை இந்த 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 காலத்தில் பண்ணுறாங்களா?
அது ஆகம வழக்கங்கள் எங்கெங்க இருக்கோ அங்கெல்லாம் இது பின்பற்றப்படுகிறது.
ஆந்திரா, கர்நாடகா.
ஆகமம் தாண்டி இப்போ ஆகம ஆகம பத்ததி தான் பெரும்பான்மை. கோயில்னு இருந்தாங்க ஆகமம் இருக்கணும். ஆகமம் இல்லாமல் கோயில் இயங்கவே முடியாது. குறைஞ்சபட்சம் ஆரம்பிச்ச காலத்துல ஆகமங்கள் நிச்சயம் இருந்திருக்கும். பின்னால குறிப்பா வடபா வட வடபகுதிகளில் இந்திய இந்திய நாட்டினுடைய வடக்கே பல்வேறு அரசியல் காரணங்கள், போர், சமய பிரச்சாரங்கள் சிலதெல்லாம் நடந்து அதெல்லாம் ஆனதுனால வழக்கங்கள் அதெல்லாமே செதஞ்சு போய் மீட்டுருவாக்கம் பண்ணும்போது அங்கங்கே என்ன கிடைச்சதோ அதை வச்சு ஒரு மாதிரி மீட்டுருவாக்கம் பண்ணித்தான் இன்னைக்கு கோயில் கிரமங்கள்லாம் சிலது அங்கே நடந்து வர பார்க்கிறோம். அதனால அதுல பாத்தீங்கன்னா வைதிகமான சில சடங்குகளை சேர்த்துப்பாங்க, ஆகமம் சொல்லியிருக்கிறது அதுக்கு ஒரு அடிப்படையா வரும். இது இது மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து கலந்து தான் ஒரு ஒரு பத்ததி ஏற்படுத்தியிருக்காங்க. அந்த மாதிரி வர்றதுனால இங்க கடைபிடிக்கிறது எல்லாத்தையும் அங்க கடைபிடிக்கிறது இல்லை. அதனால ப பிற பகுதிகளில் விடுபட்டு போயிருக்கலாம். ஆனா ஆந்திர தேசத்துல இப்போ காளத்தி அந்த மாதிரி சில தலங்கள், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தலங்கள்ல எல்லாம் நல்ல விதமா இதெல்லாம் நடந்துகிட்டு தான் இருக்க பார்க்குறோம்.
ம்
அன்னாபிஷேகம் நடந்துகிட்டு தான் இருக்கு. மற்றபடிக்கு இப்போ சேர தேசத்துல அவ்வளவு பிரசித்தமா இல்லைன்னு கேள்விப்பட்டது.
ஒரு ஒரு பக்தி மார்க்கத்தில் இந்த மாதிரி ஒரு சில சி சுவாமியை போய் கும்பிட்டாலே அது வந்து ஒரு புண்ணியம் பலன் அப்படின்னு வச்சுப்போம். அன்னாபிஷேகம் பார்த்தா இதுக்குன்னு தனியாக ஏதாவது பலன்கள் இருக்குது அப்படின்லாம் ஏதாவது இருக்கா?
சிவாலய தரிசனம் வினை தீர்க்கும்னு நம்பப்படுது. அது இந்த நாள்ல அந்த நாள்லங்கிறதெல்லாம் தாண்டி சிவாலய தரிசனம் வினை தீர்க்கும். ஆலயந்தானும் அரணென கொள்ளுமேன்னு தான் சிவஞான போதத்துல முடிக்கிறார் பிரதமாச்சாரியர் மெய்கண்ட தேவ தேவர் அங்கதான் முடிக்கிறார்.
ஆ,
ஓ, சிவாலயமே சிவஸ்வரூபம் தான். மீனாட்சி சுந்தரம் பிள்ளை திருவாரூருக்கு போய் இறங்கிட்டு வண்டியை விட்டு இறங்கினாராம். குதிரை வண்டியிலேருந்து இறங்கி எங்கேயோ எதிர ஒரு சிவாலய கோபுரம் தெரிஞ்சது, கை கூப்பினாராம். சரி, அது சிஷ்டாச்சாரம், பெரியவர்கள் கடைபிடித்த ஆச்சாரம். ஒரு கோபுர தரிசனம் பண்ணா உடனே கை கூப்பி சிவசிவான்னு சொல்ல வேண்டியது ஆச்சாரம். அது சரி முடிஞ்சதேன்னு இப்படி கையை போட்டுட்டு பெட்டி அடக்கலான்னு இந்த பக்கம் திரும்பினாரா, இங்கே ஒரு கோயில் கோபுரமா, மறுபடியும் கையை கூப்பினாரா. சரி இதை பார்த்துட்டோன்னு வண்டியை நோக்கி திரும்பினா வண்டி வழியா பார்த்தா அந்த பக்கத்துல இன்னொரு கோபுரம் தெரிஞ்சுதான். இப்படி திரும்பி திரும்பி பார்த்தா திருவாரூர்ல சுத்தி சுத்தி கோயில் கோபுரமா இருந்துதான். குவித்தகரம் விரித்தல் செலா கோவில்களும் பல உள்ளதால் எழுதுறார். ஒரு வாட்டி திருவாரூர்ல போய் இப்படி கையை கூப்பிட்டீங்கன்னா பிரிக்கவே முடியாதான். திரும்பின பக்கமெல்லாம் கோவிலா இருந்தா பார்த்துக்கிட்டே கும்பிட்டுக்கிட்டே இருக்கணும், அதுக்கு இப்படியே இருந்துருவோம்னு இருக்கேன்னு மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் சொல்றார். சிவாலய தரிசனம் வினை தீர்க்கும். எத்தனைக்கு எத்தனையும் பண்றோமோ அத்தனையும் வினை தீர்க்கும். நாளொன்றுக்கு ஒரு சிவலிங்க தரிசனம் பண்ணாம சாப்பிடக்கூடாதுன்னு விதியெல்லாம் வச்சிருந்தாங்க, விதியே வச்சிருந்தாங்க. அந்த மாதிரியான பெரியவர்கள்லாம் இருந்திருக்காங்க. திருப்புகழ் எல்லாத்தையும் மீட்டெடுத்து கொடுத்த வாத்தைய சுப்பிரமணிய பிள்ளை அவர்கள், அவர் அரசாங்க உத்தியோகத்துல இருந்தார். நிறைய இடங்களுக்கு மாற்றம்லாம் ஆகி போயிட்டு இருந்த போது ஒரு கட்டத்துல நாமக்கல்ல கொஞ்ச காலம் இருந்தார். இந்த ஊர்ல ஒரு சிவாலயம் இல்லையேங்கிறத அவருடைய வருத்தமாவே பதிவு பண்ணியிருக்கார்.
பிரசித்தமா ஒரு ஒரு சிவாலயம் போய் தரிசனம் பண்றதுக்கு இல்லாம இருக்கே, நான் இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல, அந்த காலத்துல வண்டி எல்லாம் ரொம்ப கிடையாது, நான் இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கு, அந்த தரிசனத்தை விடாம தொடர்ந்து பண்ணிட்டு வரேன்னு அவர் எழுதுறார். இப்போ சிவாலய தரிசனத்தை விடவும் சுலபமாக வினை தீர்க்கக்கூடியது வேற எது இல்லை. அதுவும் திருவிழா காலங்கள்ல, விசேஷ காலங்கள்ல அவசியம் போய் தரிசித்து கலந்து கொள்ளணும். அது நம்ம ஒரு விதமா பக்குவப்படுத்தும். ஒண்ணுமே இல்லைனாலும் அந்த சப்தம், அத்தனை பேர் அங்க சேரக்கூடிய ஒரு ஒரு சன்னிவேசம், அங்க நடக்கக்கூடிய அந்த அலங்காரங்கள், பூஜை, கண்ணுக்கு விருந்தா, காதுக்கு விருந்தா, மெய்க்கு விருந்தா, எல்லா உடல் ஆசைகளையும் அது தீர்த்து வைக்கிற மாதிரி சாப்பாட்டுக்கும் கொடுத்து எல்லாத்தையும் அது போக்கி வைக்கும் போது ஒரு விதமான ஒரு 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 கம்ப்ளீட்னஸ் வருது. மனசுல வந்து எல்லாமே பூர்ணமாச்சுங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வரும்போது நிச்சயமா இவர் பார்த்துப்பார், எனக்கு தைரியம் வந்துருச்சு, இது வரைக்கும் இவ்வளவு நேரமா இருந்த அந்த தலைவலியை இவர் பார்த்துப்பார், இனிமேல் அது அவரோட பாரம்னு ஒரு ஒரு க்ஷணப்பொழுது ஒரு எண்ணம் வரும். அதை ஒரு விஸ்வசிச்சு ஒருத்தன் வந்து தன் சுவாமி பேர்ல இருக்க விசுவாசத்தினால அதை அவன் பா உங்ககிட்ட விட்டுட்டேன், நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்ற பட்சத்துல அதை இறைவன் அங்கீகரிக்கிறான். இறைவன் அங்கீகரிச்சு அதை ஏத்துக்கிட்டான்னா எதை வேணுமானாலும் அவன் செய்து கொடுப்பான்ங்கிற நம்பி இருக்கு நம்பிக்கை இருக்கிறவங்க தான் கோயிலுக்கு போறோம். அப்ப அந்த நம்பிக்கையை அதிகப்படுத்தக்கூடியதாய் வலுப்படுத்தக்கூடியதாக இருக்கக்கூடியது திருவிழாக்கள். அதனால நித்திய சிவதரி சிவாலய தரிசனம் அது கடமை, கண்டிப்பா செய்யணும். அதை தாண்டி ஒரு விசேஷ காலம்னு வரும்போது இந்த சன்னிவேசத்தெல்லாம் அதுக்காகத்தான் ஏற்படுத்துறான். அங்க ஒரு ஓதுவார் நின்று ஒரு பதிகம் பாடிட்டு இருக்கும்போது நம்மையும் மீறி அவர் வந்து இப்ப எம்மிடர்களையாயின்னு அவர் பாடும்போது ஆமா எந்தையும் சேர்த்து பார்த்துக்கோன்னு நம்ம மனசு சொல்லும். அப்படி சொல்லும்போது ஞானசம்பந்தருக்கு செஞ்சார், அவரோட வார்த்தையை சொல்லித்தான் இப்ப நான் கேட்கிறேன், அப்ப எனக்கும் என்னுடைய இடரையும் கலை களைவார். ஒரு ஒரு நம்பிக்கை வரும். அந்த நம்பிக்கை அவனுக்குள்ள ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். அந்த புத்துணர்ச்சி மீதி முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும்னு நம்புறோம். விசேஷ காலங்களில் தரிசனம் பண்றது நிச்சயமா உத்தமமாக சொல்லியிருக்கு, அவசியம் கலந்து கொண்டு தரிசிக்க வேண்டியது.
அன்னாபிஷேக காலம் மட்டும் இல்லை, எப்போதுமே சிவதரிசனம் வந்து நமக்கு நன்மை பயக்கும் அப்படின்னு அப்படின்னு சொன்னதுக்கு மிக்க நன்றி.
சர்வ நிச்சயமா, சந்தேகமே இல்லை.